ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தின் உரைநடை விரிவான பாடப்பகுதியில் அமைந்துள்ள வினாக்கள். கொஸ்டின் நம்பர் 1. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி பாரதியார். பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை பற்றி பாடுகிறார். கொஸ்டின் நம்பர் 2. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல்? சரியான விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியம் தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். அகத்தியம் மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். அது நமக்கு முழுமையாக கிடைக்காத இலக்கண நூல் ஆகும். கொஸ்டின் நம்பர் 3. 1. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் இடஞ்சுழி எழுத்துக்களாகவே உள்ளன. 2. திணை, உயர்திணை, அரிணை என இருவகை திணைகள் உள்ளன. சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டு மட்டும் சரி. ஒன்றிற்கான சரியான விளக்கம்: தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே உள்ளன. இடஞ்சுழி எழுத்துக்கள் இல்லை, வலஞ்சுழி எழுத்துக்கள். கொஸ்டின் நம்பர் 4. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என பாரத தாயின் தொன்மையை பாடியவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். பாரதியார் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என பாரத தாயின் தொன்மையை பாடியுள்ளார். கொஸ்டின் நம்பர் 5. பொறுத்துக. 1. தொல்காப்பியம் நன்னூல். 2. எட்டுத்தொகை பத்துப்பாட்டு. 3. திருக்குறள் நாலடியார். 4. சிலப்பதிகாரம் மணிமேகலை. சரியான விடை ஆப்ஷன் சி 1க்கு ஆ, 2க்கு அ, 3க்கு இ, 4க்கு இ. 1. தொல்காப்பியம் நன்னூல் இலக்கண நூல் ஆகும். 2. எட்டுத்தொகை பத்துப்பாட்டு சங்க இலக்கிய நூல்கள். 3. திருக்குறள் நாலடியார் அறநூல்கள். 4. சிலப்பதிகாரம் மணிமேகலை காப்பிய நூல்கள் ஆகும். கொஸ்டின் நம்பர் 6. உலகில் எத்தனை மொழிகள் உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் ஏ 6000த்திற்கும் மேல். உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. கொஸ்டின் நம்பர் 7. பூவில் எத்தனை நிலைகள் உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் சி பூவில் 7 நிலைகள் உள்ளன. கொஸ்டின் நம்பர் 8. 1. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். 2. இசைத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும். 3. நாடகத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும்.
சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கும் மூன்றிற்குமான சரியான விளக்கம்: இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும். கொஸ்டின் நம்பர் 9. மா என்னும் ஓரெழுத்து சொல்லுக்கு பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. சரியான விடை ஆப்ஷன் ஏ மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத சொல் மாடு ஆகும். கொஸ்டின் நம்பர் 10. பாகற்காய் பிரித்தெழுதுக. சரியான விடை ஆப்ஷன் டி பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய் ஆகும். கொஸ்டின் நம்பர் 11. தமிழ் எண்களை பொருத்துக. 1, 2, 3, 4, 5 என்ற ஐந்து எண்களின் தமிழ் எண்களை குறிப்பிடுக. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றுக்கு ஆ, இரண்டுக்கு அ, மூன்றுக்கு இ, நான்குக்கு உ, ஐந்துக்கு இ. ஒன்றிற்கான தமிழ் எண் க, இரண்டிற்கான தமிழ் எண் உ, மூன்றிற்கான தமிழ் எண் ஞ, நான்கிற்கான தமிழ் எண் ச, ஐந்திற்கான தமிழ் எண் ரு. கொஸ்டின் நம்பர் 12. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கார் 40. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற வரிகள் கார் 40இல் இடம்பெற்றுள்ளது. கொஸ்டின் நம்பர் 13. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு என்று போர்க்களத்தில் காயமடைந்த வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்நூலில் கூறப்பட்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் பி பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்து நூலில் நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது. கொஸ்டின் நம்பர் 14. கோட்சுறா எறிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்று சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி நற்றிணை. கோட்சுறா எறிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்று வரிகள் நற்றிணையில் இடம்பெற்றுள்ளது. கொஸ்டின் நம்பர் 15. நிலம் தீ நீர் வளி விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற வரிகள் மூலம் நிலம், நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்று அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது?
சரியான விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூலில் நிலம், நீர், தீ, வளி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது. கொஸ்டின் நம்பர் 16. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற தொலைவில் உள்ள பொருள்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது. கொஸ்டின் நம்பர் 17. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்பது யாருடைய கருத்தாகும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கலீலியோ. கலீலியோ கருத்தின்படி தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். கொஸ்டின் நம்பர் 18. தவறான இணையை தேர்ந்தெடு. தவறான இணை ஆப்ஷன் சி குரல் தேடல், வாட்ஸ்அப். குரல் தேடல் என்பது வாய்ஸ் சர்ச் எனவும் வாட்ஸ்அப் என்பது புலனம் எனவும் அழைக்கப்படும். கொஸ்டின் நம்பர் 19. எந்த உயிரினம் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர்? சரியான விடை ஆப்ஷன் டி பறவைகள். பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். கொஸ்டின் நம்பர் 20. பறவைகள் வலசை போதல் பற்றி தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றைக்கெல்லாம் பறவைகள் இடம்பெயர்கின்றன. ஆப்ஷன் பி நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன. ஆப்ஷன் சி பொதுவாக பறவைகள் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் வலசை போகின்றன. ஆப்ஷன் டி வலசை போதலின் போது தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நீளம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல் போன்ற மாற்றங்கள் ஏற்படுகின்றன. தவறான ஒன்று ஆப்ஷன் சி. சரியான விளக்கம் பொதுவாக பறவைகள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வலசை போகின்றன. கொஸ்டின் நம்பர் 21. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும், தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும் மற்றும் கடற்கொள்ளை பறவை எனவும் அழைக்கப்படும் பறவை எது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ கப்பல் பறவை. கப்பல் பறவை கப்பல் கூழைக்கடா எனவும் அழைக்கப்படும். கொஸ்டின் நம்பர் 22. நாராய் நாராய் செங்கல் நாராய் என்ற பாடலில் தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்று பறவைகள் வலசை போதலை பற்றி குறிப்பிடுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி சத்திமுத்த புலவர். சத்திமுத்த புலவர் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே பறவைகள் வலசை போதல் பற்றி குறிப்பிடுகிறார். ஐரோப்பாவிலிருந்து பல பறவைகள் இன்றும் தமிழகத்திற்கு வருவதை பல ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. கொஸ்டின் நம்பர் 23. 1. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி ஆவார். 2. சலீம் அலி தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு பறவைகளின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம்: சலீம் அலி தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளார். பறவைகளின் வீழ்ச்சி இல்லை, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. கொஸ்டின் நம்பர் 24. உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி ஆர்டிக் ஆலா உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவையினமாகும். கொஸ்டின் நம்பர் 25. பறவைகள் பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்னித்தாலஜி. பறவைகள் பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி என்று அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் 26. உலக சிட்டுக்குருவிகள் தினம். சரியான விடை ஆப்ஷன் ஏ மார்ச் 20 உலக சிட்டுக்குருவிகள் தினமாகும். கொஸ்டின் நம்பர் 27. சிட்டுக்குருவி பற்றி கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ஆண் சிட்டுக்குருவி தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடற்பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். பெண் குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆப்ஷன் பி சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவையினத்தை சேர்ந்தது. ஆப்ஷன் சி இது மனிதர்கள் வாழும் எல்லா இடங்களிலும் வாழ்கின்றன. ஆப்ஷன் டி சிட்டுக்குருவியின் வாழ்நாள் 10 முதல் 13 ஆண்டுகள் ஆகும். தவறான ஒன்று ஆப்ஷன் சி. சரியான விளக்கம்: துருவ பகுதிகள் தவிர சிட்டுக்குருவி மனிதர்கள் வாழும் எல்லா இடங்களிலும் வாழ்கின்றன. கொஸ்டின் நம்பர் 28. 1. காரல் கபெக் என்பவர் செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் ஆவார். 2. காரல் கபெக் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். 3. ரோபோ என்பதற்கு அடிமை என்பது பொருள்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் மூன்றும் சரியானது. கொஸ்டின் நம்பர் 29. உலகிலேயே முதன் முதலாக எந்த நாடு ஒரு ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கியது? சரியான விடை ஆப்ஷன் சி சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் சோபியா என்ற ரோபோவிற்கு உலகிலேயே முதன் முதலாக குடியுரிமை வழங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 30. 1997ஆம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி நடைபெற்றது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்பரோவ் கலந்து கொண்டார். இரண்டு, அவருடன் IBM என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கொண்ட கணினி அவருடன் போட்டி போட்டது. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரியானது. கொஸ்டின் நம்பர் 31. எந்த வயதில் அப்துல்கலாம் அவர்களுக்கு அறிவியலின் மீது ஆர்வம் ஏற்படத் தொடங்கியது? சரியான விடை ஆப்ஷன் டி 10 வயதில் அப்துல்கலாம் அவர்களுக்கு அறிவியலின் மீது ஆர்வம் ஏற்படத் தொடங்கியது. கொஸ்டின் நம்பர் 33. ஒன்று, போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் 4 கிலோ எடையில் உள்ள செயற்கை கால்களை பயன்படுத்தினார்கள். இரண்டு, அதனை அப்துல்கலாம் அவர்கள் கார்பன் இழையை கொண்டு 500 கிராம் எடையில் செயற்கை கால்களை உருவாக்கினார். ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் தவறு. ஒன்றிற்கும் இரண்டிற்குமான சரியான விளக்கம்: ஒன்று, போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் 3 கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பயன்படுத்தினார்கள். அது அவர்களுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. இரண்டு, அந்த சிரமத்தை தவிர்ப்பதற்காக அப்துல்கலாம் அவர்கள் கார்பன் இழையை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை காலை உருவாக்கினார். கொஸ்டின் நம்பர் 34. எத்தனை கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் டி 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. கொஸ்டின் நம்பர் 35. பாதுகாப்புத் துறையில் எந்த இரு ஏவுகணைகளை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம்? சரியான விடை ஆப்ஷன் டி அக்னி, பிருத்வி என்ற இரு ஏவுகணைகளை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். கொஸ்டின் நம்பர் 36. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த பல்கலைக்கழகம் இருந்ததைப் போல வலுவான கல்வி முறை இருக்கும் என அப்துல்கலாம் குறிப்பிடுகிறார்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ நாலந்தா பல்கலைக்கழகம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நாலந்தா பல்கலைக்கழகம் போல் வலுவான கல்வி முறை இருக்கும் என கலாம் அவர்கள் குறிப்பிடுகிறார். கொஸ்டின் நம்பர் 37, கலாம் அவர்களுக்கு பிடித்த நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் டி திருக்குறள் கலாம் அவர்களுக்கு பிடித்த நூலாகும். கொஸ்டின் நம்பர் 38, விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி லிலியன் வாட்சன் ஆவார். அப்துல்கலாம் அவர்கள் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் மூலம் அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி மூன்றையும் பெற்றதாக குறிப்பிடுகிறார்.